நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மூத்த குடிமக்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவை பொறுத்தவரையில் மக்கள் பலரும் பிக்சட் டெபாசிட் சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு வங்கியிலும் வட்டி விகிதம் மாறுபடும். குறிப்பாக மூத்த குடிமக்களுக்கு பல்வேறு வங்கிகளிலும் பிக்சட் டெபாசிட் திட்டத்தில் அதிக அளவிலான வட்டி வழங்கப்படுகிறது. இந்நிலையில் மூன்று ஆண்டுகால பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு இந்தியாவின் ஐந்து முன்னணி வங்கிகள் எவ்வளவு வட்டி கொடுக்கின்றன என்பது குறித்து தற்பொழுது பார்க்கலாம். ஹெச்டிஎஃப்சி மற்றும் ஐசிஐசிஐ வங்கிகள் ஏழு சதவிகிதம், மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் வட்டியை வழங்குகிறது. பேங்க் ஆஃப் பரோடா வங்கி ஏழு புள்ளி ஒன்று ஐந்து சதவிகிதமும் மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி ஆறு ஐந்து சதவிகித வட்டியும் வழங்குகிறது. இதனைப் போலவே கொட்டக் மகேந்திரா வங்கி ஏழு சதவிகிதமும் மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி ஆறு சதவிகிதம் வட்டியும் வழங்குகிறது. எஸ்பிஐ வங்கி ஆறு புள்ளி ஏழு ஐந்து சதவிகிதமும் மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் வட்டியும் வழங்குகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மூன்று ஆண்டுகால ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டங்களுக்கு H D F C bank, I C I C I bank, bank of Baroda, Kotak Mahindra மற்றும் எஸ்பிஐ போன்ற வங்கிகள் ஏழு சதவிகிதத்துக்கும் அதிகமான வட்டி விகிதம் கொடுத்துட்டு வராங்க. மேலும் விவரங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.